விஜய் சேதுபதி திரையுலகத்தில் வந்து மிகவும் நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கக்கூடிய ஒரு நபர். எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருமே காட்டிக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது?
ம்.
எல்லாம் நல்லா பேசுகிறவங்களாம் நல்லவங்களா?
ம்.
முதல்ல இந்த பாலியல் குற்றச்சாட்டை பற்றி பேசுவோம்.
ம்.
முதல்ல நீங்கள் யார்? உங்கள் நம்பரை நீங்கள் கொடுங்க.
ம்.
உங்களை அழைச்சிட்டு போய் அந்த அது எங்கேயோ ஒரு ம போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்க அவங்க ஃப்ரெண்டு, அவங்கள போய் பார்த்து போலீஸ் அழைச்சிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ம். ஆ. ம். ம்.
எந்த லிமிட்டுன்னு சொல்லுங்கள்.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து விஜய் சேதுபதி மேல நடவடிக்கை எடுப்போம்.
ம். ம்.
உண்மையாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பாலியல் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா ரொம்ப கொடுமையானது.
ம்.
அது தண்டனைக்குரியது. தண்டி நம்ம ச நம்ம சட்டமும் அது ரொம்ப தண்டிக்கும். அதை விடுத்துட்டு இதே மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு. அவர் ஒரு கல்யாணம் ஆன ஒரு குடும்பத்தோடு இருக்கிறவர்.
ம்.
அவர் ஒன்றும் அவர் எதையும் மறைச்சதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆனால் என்ன செய்வீங்கன்னு சரக்கை போட்டு தூங்கிடும் அப்படிம்பாரு.
ம். ம்.
இன்னைக்கு உங்களுக்கு அப்யூஸ் நடக்குதோ, உங்களை ஒருத்தர் கூப்பிட்றாருல, இங்கே வா உனக்கு சான்ஸை தர்றேன், சற்றே இந்த பெட்டில் படுன்னு சொல்கிறான்ல, செருப்பை கட்டி அடி.
ம். ம். ம்.
செருப்பு போட்டுறீங்கள, பட்டார் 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 பட்டார்னு அடி, கேமரா ஆன் பண்ணிட்டு அடி, ராஸ்கல் யாரா கூப்பிட்டான்னு கேளு.
ம். ம்.
இவங்க அதெல்லாம் செய்யறதில்ல. அங்கே ஒரு பொண்ணு போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
விஜய் சேதுபதி தான் போதை போதையாக கொடுத்து செக்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறேன். ரைட், நீ சொன்னது உண்மை இல்லை பொய் இல்லைன்னு எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணாதீங்க, எல்லாரும் போயிடுங்க.
ம்.
வெறும் ஆம்பளை வச்சு இவன் எப்படி படம் எடுப்பான்? ஹீரோயின்றதானே ரெண்டு பேரும் பாட்டு பாட முடியும்.
ஆமா.
நீங்கள் ஒழுங்காக போதைக்கு போயிடுங்க. இந்த ஃபீல்ட்லேயும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இல்லை.
ம்.
சினிமாவில் மட்டும் ரெக்கக்னைஸ் பண்ண வார்த்தையாக இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு.
ம்.
நமக்கு திறமை இருந்தால் வாய்ப்பு கொடு சார், நான் நல்லா நடிப்பேன், நல்லா படுத்து கொடுக்க மாட்டேன், நடிச்சு கொடுக்குறேன்.
ம். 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 ம்.
நீ நடிக்கவா படுக்கவா, வாயை திறக்காதீங்க.
ஆ.
ஒத்துக்கிட்டீங்களா, ஏற்றுக்கிட்டீங்களா, மூடிட்டு சம்பாரிச்சுட்டு போயிட்டே இருக்கு.
ம். ம்.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து குறை சொல்கிறீங்க. அவங்களால வாய்ப்புகள் வேணும், வசதிகள் வேணும், சம்பாரிச்சிக்கணும், வாடி மேலே மாடி கட்டிடணும், அப்புறமா வந்து குறை சொல்லணும். அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்ட்டு. இதெல்லாம் என்ன பொழப்பு இதெல்லாம்?
அவர் மேல நம்ம போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுக்குறோம். இதனால நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்படும்ன்றதுக்காக கூட அமைதியா இருந்திருக்கலாம் இல்லையா?
அப்போ இந்த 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 இப்போ இன்ஸ்டாகிராமில் போட்டிங்களா, அப்போ உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராதா?
ம்.
அந்த மாதிரி அவர் சினிமாவில் கத்தி எடுத்து குத்துவார், துப்பாக்கி அடிச்சு விடுவார், நேரில் சுட முடியுமா?
ம்.
என்ன நீங்கள் வேறு காமெடி பண்ணுறீங்க?
ஆள் வச்சு அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்படிலாம் பண்ண முடியாது, பெரிய சிக்கலாக போயிடும் அதெல்லாம்.
ம்.
இப்போ அந்த பொம்பளை வீட்டில் நைட்டு வேணா கல் எடுத்து வீசினான்னு வச்சுக்கோங்க, விஜய் சேதுபதி தான்.
ம். இதுதான்.
எத்தனையோ அப்பாவிகளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போன லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க டீமை அழைச்சிட்டு போக தெரியாத அவங்களுக்கு?
ரைட்.
எவ்வளோ பேர் குடும்பத்தை உட்கார வச்சு குழந்தைங்க ரெண்டாக உட்காந்து.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? சீரட்டி சொன்னாங்களே, இப்போ எங்கே போனாங்க சீரட்டி?
ம்.
அன்னைக்கு மீன் அலசுற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்திருக்காங்க.
ம்.
மேலே அது சேலையே போட வேண்டாம், அதாவது அப்படி தான் நடுவில் ஒரு பூணூல் மாதிரி போட்டிருக்கு, அதாவது அப்படி அப்படியே தெரியுது.
ம்.
நீ குறை சொன்னிய விஷாலுக்கு அந்த டாக்குக்கு அனகொண்டா பெருசு இருக்குன்னு சொன்னிச்சு விஷாலுக்கு, அப்படிதான் சொன்னாங்க.
ம். அப்படியாவா சொன்னாங்க?
ஹேமா கமிட்டின்னு கேரளாவில் எடுத்தாங்களே தம்பி.
ஆமா.
மோகன்லால் ஏகப்பட்ட பேர் மாட்டினான்ல. நம்ம நாட்டில் எடுக்கணும்னு போய் நான் புகார் கொடுத்தேன் கமிஷனர் அருண், இங்கே ஒரு கமிட்டி வைங்க, இங்கே எல்லாம் அவங்கவுங்க அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறாங்க. நிறைய நடிகர் சஸ்பெக்டாக செத்துருக்காங்க. பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கிட்டு போனீங்கன்னாக்கா அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, அது அட்டூழியம் இல்லையா? அது மிரட்டுறது, ஆம்பளை மிரட்டுறது, படுக்கிறது, அப்புறம் வீடியோ வச்சுட்டு மிரட்டுறது, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ம்.
சம்மதிச்சானே படுத்தீங்க இல்லை உங்களை தூக்கிட்டு போய் கற்பழிச்சாங்களான்னு கேட்குறேன். ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவர் கேட்டார்ல.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
இப்போ நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒருத்தவங்க ஒரு பாலியல் குற்றச்சாட்டை எழுப்பியிருக்காங்க. என்னுடைய தோழி வந்து இவங்க கிட்ட வந்து விஜய் சேதுபதி தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் எழு- எழுப்பியிருக்காங்க. விஜய் சேதுபதி திரையுலகத்தில் வந்து மிகவும் நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கக்கூடிய ஒரு நபர், எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே காட்டிக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது?
ம்.
எல்லாம் நல்லா பேசுகிறவங்களாம் நல்லவங்களா?
ம்.
இல்லை கெட்டவா பேசுகிறா கெட்டவங்களா? நல்ல சட்டை போட்டிருக்கோம் நல்ல சட்டை, அழுக்கு சட்டை போட்டோம்ல அழுக்கு சட்டையா?
ம்.
நல்லா சேவ் பண்ணி நல்லா முடி வெட்டி தான் நல்லவன், ம- தலைமையில் விட்டு தான் கெட்டவனா? அதெல்லாம் கிடையாது.
ம்.
முதல்ல இந்த பாலியல் குற்றச்சாட்டை பற்றி பேசுவோம்.
ம்.
முதல்ல நீங்கள் யார்? உங்கள் நீங்கள் உங்கள் நம்பரை நீங்கள் கொடுங்க, உங்களை அழைச்சிட்டு போய் அந்த அது எங்கேயோ ஒரு ம போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்க அவங்க ஃப்ரெண்டு, அவங்கள போய் பார்த்து போலீஸ் அழைச்சிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ம். ம். ஆ. ம். ம்.
எந்த லிமிட்டுன்னு சொல்லுங்கள்.
ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து விஜய் சேதுபதி மேலே நடவடிக்கை எடுப்போம்.
ம். ம்.
உண்மையாக சொல்கிறேன், ஹோப் நான் ஹோப் பண்ணுறதுக்கு.
ம்.
அதை விடுத்துட்டு புத்தாம் பொதுவாக இன்ஸ்டாகிராமில் போடுறது, இவனை பற்றி போடுறது, அவனை பற்றி போடுறது, இது என்ன பழக்கம்னு கேட்குறேன்.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு பாலியல் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா ரொம்ப கொடுமையானது, அது தண்டனைக்குரியது.
ம்.
தண்டி நம்ம ச நம்ம சட்டமும் அது ரொம்ப தண்டிக்கும். அதை விடுத்துட்டு இதே மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு.
ம்.
அவர் ஒரு கல்யாணம் ஆன ஒரு குடும்பத்தோடு இருக்கிறவர், அவர் ஒன்றும் அவர் எதையும் மறைச்சதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் உங்களுக்கு ரொம்ப டென்ஷனானா என்ன செய்வீங்கன்னு சரக்கை போட்டு தூங்கிடுவேன் அப்படிம்பாரு.
ம். ம்.
அவ்வளோதானே, ரைட்டு, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அவர் தான் ஓப்பனாக சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் தப்பு பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதை விடுத்துவிட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து என்ன மானம் உள்ள பொண்ணு மதுரையில் கூப்பிட்டாங்க, மன்னாரில் கூப்பிட்டாங்க, கும்பகோணத்தில் கூப்பிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. என்னைக்கு உங்களுக்கு அப்யூஸ் நடக்குதோ, உங்களை ஒருத்தர் கூப்பிட்றாருல, இங்கே வா உனக்கு சான்ஸ் தர்றேன், சற்றே இந்த பெட்டில் படுன்னு சொல்கிறான்ல, செருப்பை கட்டி அடி.
ம். ம். ம்.
செருப்பு போட்டுறீங்கள, பட்டார் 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 பட்டார்னு அடி, கேமரா ஆன் பண்ணிட்டு அடி.
ம். ம்.
ரேஸ்கல் யாரா கூப்பிட்டான்னு கேளு. அந்த மாதிரி ஒருத்தவங்க அடிச்சிருக்காங்களா என்ன?
ம்.
அடிச்சிருக்காங்க.
ஒருத்தவங்க பீச்ல யாரோ ஒருத்தவங்க அடிக்கிறது செருப்பு கட்டினாங்களே.
யார் ரேகா நாயரை சொல்றீங்க?
ஆமா.
பெரிய இடத்து பெரிய இடத்து மருமகளோட பற்றி நீ பேசிட்டு இருக்க, தேவையில்லாத எல்லாம் மாட்டேன்.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
நான் வரலப்பா, நீ ஏன்ப்பா நீ பெரிய இடத்து மருமக இப்போ வெறும் ரேகா நாயர் இல்லை, பின்புலெல்லாம் கொஞ்சம் இதாயிடுச்சு.
ம். சரி, ஓகே.
அது உனக்கே தெரியும் அது என்ன கருத்துன்னு.
ம். ம்.
இவங்க அதெல்லாம் செய்யறதில்ல. சின்மையை வந்து நான் வந்து சொல்கிறேன், வைரமுத்து ஐயா உங்கள்கிட்ட தப்பாக நடந்தவர ரைட்டாக நடந்தவர, நம்ம ஒன்றும் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இல்லை கூட இருந்து.
ம். ம். ம்.
ஆனால் உங்களுக்கு எப்போ புகார் நடக்குதோ அப்பயே இல்லை சொல்லணும். இந்த கண்ணாடிக்கு போட்ட லேடிஸ் பத்து லேடிஸை உட்கார வச்சுட்டு வரிசையாக அப்படி உட்கார வச்சுட்டு தலைமுடியெல்லாம் வச்சுட்டு அந்த பிறந்த வீடா புகுந்த வீடாவில் லில்லி அதுன்னு கவுண்ட முடியாது. ஏய் எங்கடி ஒரு முடி முடி வந்து டோப்பா முடியா வரும், மாதர் சங்கன்ட்டு வருவாங்கல்ல, அப்படி உட்காந்து பேசுறது சரியா?
ஆ, ஆ. ஆமா. இல்லையே.
நீங்களும் லாயர் தான், நானும் லாயர் தான்.
இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் வந்து உண்மையை சொல்லலாம் தானே, அதுல என்ன தப்பு இருக்கு?
எங்க சொல்ல வேண்டிய இடம் இது? கேமரா முன்னாடியா?
நேரா இல்ல, ஃபர்ஸ்ட் நீ போலீஸ்க்கு தான் போகணும்.
ஆ, அந்த point of you are lawyer.
ம்.
நீங்கள் எப்படி அது மாதிரி கேட்குறீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டிய இடம் எங்க?
Police station.
Police station போங்க.
ம்.
எத்தனையோ அப்பாவிகளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போன லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க டீமை அழைச்சிட்டு போக தெரியாதா அவங்களுக்கு?
ம். ரைட், இது வேல்யூபிள்.
ஆ, எவ்வளோ பேர் குடும்பத்தை உட்கார வச்சு பொழந்தீங்க ரெண்டாக உட்காந்து.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு அவ வேணும் மேடம்.
ம். ம்.
அப்பெல்லாம் கிடையாதுங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பொண்டாட்டி தாங்கண்ணே.
ம்.
அதெல்லாம் இல்லை, ரெண்டு பொண்டாட்டி தாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
இப்போ இனிமையாக இருந்துச்சுல கேட்குறது உங்களுக்கு?
ம்.
ஆ, இருந்துச்சா இல்லையா?
ம்.
எவ்வளோ ஏழைகளோட கொண்டாந்து லைஃப் போட்டு பப்ளிக்கு போட்டு அவங்களாம் வாழ வெளியில் தலை காட்ட முடியுமா?
ம்.
போட்டு பொல பொலன்னு பொழந்தீங்கல்ல, ஏன் கொண்டு போட்டு பொழக்க வேண்டியதானே இவங்களையும்?
ம்.
வாமா, நீங்கள் இங்கே உட்காரக்கூடாதுமா, நம்ம ஷோ வைக்கிறேன் நாளைக்கு வந்துரு, டச்சப்லாம் பண்ணிட்டு நானும் உட்காந்துடுறேன், நீனும் டச்சப்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துரு, போட்டு ரெண்டாக புழக்கிறோம்.
ம். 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 ம்.
ஃபோனை போட்டாங்க யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு, லட்சுமி ராமகிருஷ்ணன் ட்ரோல்ஸில் அவளோட இருந்தா நான் அசால்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு இது கேட்டுச்சு ஃபோனில்.
ம்.
அதுக்காக என்ன வாயிலை வயிற்றுல அடிச்சுட்டா சொல்ல முடியும் நான் அவன் ட்ரோலு. அதுக்கான வாயிலை வயிற்றுல அடிச்சுட்டா சொல்ல முடியும் ட்ரோலு.
ஆ. ம். ம்.
அப்புறம் இன்னொன்று வந்து ஒருத்தர் போட்டுச்சு, ஃபோனை போட்டுச்சு, அவன் பிச்சைக்காரன்டி, அவன் சொக்காக்குதா, அவன் என்ன அப்படின்னு அவன் அது போட்டு புழக்குது.
ம். ம்.
கடைசியில் லட்சுமி ராமகிருஷ்ணன் நீங்கள் அங்கே இன்னொருத்தன், இதெல்லாம் பல நாள் காட்சிகளை சொல்கிறேன்.
ம்.
இன்னொரு ட்ரோலில் நீங்கள் அங்கே போய் உட்காந்துருக்கீங்க மேடம், நீங்கள் யார் மேடம் அதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு?
ம்.
போலீஸ் ஸ்டேஷன், ஹலோ ஹலோ, நான் லட்சுமி லட்சுமி ராமகிருஷ்ணன் தானே, கடவுள் லட்சுமி இல்லையே நீங்கள் ஒன்றும் போல வைங்கம்மா, அவன் ட்ரோலு.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு போய் அங்கேயெல்லாம் நியாயம் வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் நாலு பொம்பளைங்களை உட்கார வச்சுக்கிட்டு பெரியவங்க யார் வேணுமோ தூத்துவீங்க உட்காந்துக்கிட்டு, அது எப்படி சரியா?
ம். ம்.
விஜய் சேதுபதி தப்பு செய்து விட்டார் என்றால் நீங்கள் வர வேண்டிய இடம் இது.
ம்.
சின்மயிக்கும் கேட்குறேன், இன்ன வரைக்கும் எங்கேயாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்கீங்களா?
ம்ஹும்.
ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் ராதாரவி மேலேயும் சொல்கிறாங்க, வைரமுத்து மேலேயும் சொல்கிறாங்க.
ம். ம்.
ரைட், சொல்கிறது ரைட்டுங்க.
ம்.
அதாவது அது நீங்கள் லான்ச் பண்ணீங்களா? கம்ப்ளைண்ட்டாக புகாராக எழுதி கொடுத்தீங்களா?
இல்லையே.
அப்புறம் புகாராக எழுதி கொடுத்தாரு போலீஸ் நடவடிக்கை.
ம். இல்ல, ஒரு நான் என்ன கேட்கறேன், விஜய் சேதுபதி ஒன்றும் சாதாரண நபர் கிடையாது, ஒரு பெரிய ஸ்டாரு. அவர் மேல நம்ம போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இதனால நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்படும்ன்றதுக்காக கூட அமைதியா இருந்திருக்கலாம் இல்லையா?
அப்போ இந்த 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 இப்போ இன்ஸ்டாகிராமில் போட்டிங்களா? அப்போ உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராதா?
ம்.
அந்த மாதிரி அவர் சினிமாவில் கத்தி எடுத்து குத்துவார், துப்பாக்கி அடிச்சு விடுவார், நேரில் சுட முடியுமா?
ம்.
என்ன நீங்கள் வேறு காமெடி பண்ணுறீங்க?
ஆள் வச்சு அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்படிலாம் பண்ண முடியாது, பெரிய சிக்கலாக போய்டும் அதெல்லாம்.
ம்.
இப்போ அந்த பொம்பளை வீட்டில் நைட்டு வேணா கல் எடுத்து வச்சுனான்னு வச்சுக்கோங்க, விஜய் சேதுபதி தான் ஏற்கனவே ஒரு படத்தில் வச்சு செஞ்சாங்க ஒரு நடிகரை, பிரபல நடிகரை, உன்னை போல் ஒருவன் இல்லை சார், பசங்க பால் விளாண்டுருக்கானுங்க, வந்து கண்ணாடில் விழுந்திருக்கு, அதை இந்த ஆளு கல்ல விட்டு அடிச்சாங்க.
ம், இதுதான். ஆ. ஆ, ஆ. ஆ. ம்.
நான் சரி ரெண்டு போலீஸ் தர்றேன், இந்த ஆளுக்கு ரெண்டு போலீஸ்லாம் அதிகம், வேணாம் வேணாம் சிஎம் பார்க்குறாங்கிறான், சிஎம் பார்த்தா நாலு போலீஸ் தண்டாக போவோம்.
ம்.
மோகன்லால்
<laughs> ஆ.
இந்த பக்கம் கேமரா வச்சு இவர் சிரிக்கிறதே எடுத்திருக்கேன் ஐயா, ஒரு ஆள் என்னை மட்டும் மாட்டி விட்டு போறாரு, அது மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க.
ஆ.
கவனிச்சிங்களா? அதுன்னு அது மாதிரி எல்லாம் நடந்துரும்.
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க தம்பி.
ம், ம்.
நம்ம வந்து இவ்வளோ நம்ம கருத்தியல் பேசுகிறோம், இவ்வளோ விஷயம் பேசுகிறோம், எவ்வளோ பேரை விமர்சிக்கிறோம்.
ஆமா.
நம்மளை கொல்றத நெத்தம் கொள்ளணும் நேரம் கொன்று தலையை எடுத்துடணும், எடுக்க மாட்டாங்க.
ஆம். நாலு வருஷம் ஆயிருக்கும் நான்லாம் சொல்ல போனா.
எனக்கெல்லாம் நல்லா தேவசமே பத்தாவது வருஷம் பண்ணியிருக்கணும்.
ஆ, ஆ.
அரசியலுங்கிறது அது இல்லை. நம்ம சொல்கிற விஷயம் கருத்து. இப்போ அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குல்ல, இப்போ விசாரிக்கணும்ல, விசாரித்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ம். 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 ம்.
நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுக்காம எப்படி உங்கள் நடவடிக்கை? போலீஸ் தானே வருமா? இங்கே வாங்கம்மா, எங்கம்மா நீங்கள் எங்கே போனீங்க, எங்கே இருக்காங்க ஃப்ரெண்டு?
ம். ம். ம்.
ஆனால் அது சொல்கிற விஷயம் சென்சிட்டிவான விஷயம், கடந்து போகிற விஷயம் இல்லை.
ம்.
நான் அந்த பொண்ணை கிரிட்டிசிசம் பண்ணலை.
ம்.
ஆனால் அது போலீஸ் ஸ்டேஷன் போயிடுங்க, பயப்படுறீங்கல்ல, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் உங்களை எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ இந்த இந்த பதிவுக்கு ஏதாவது பேரம் பேசப்பட்டுச்சுன்னா என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
அங்கே ஒரு பொண்ணு போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்குன்னு சொல்கிறேன், விஜய் சேதுபதி தான் போதை போதையாக கொடுத்து செக்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறேன், ரைட்?
ம்.
நீ சொன்னது உண்மை இல்லை பொய் இல்லைன்னு எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்?
ம். ம்.
அது இல்லை அழகு.
ஆமா. நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், கோர்ட்ல ட்ரையல் நடக்கணும், விசாரணை நடந்தா தானே தெரியும்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் போலீஸ் விசாரிக்கும்.
ம்.
இப்போ இந்த மிரட்டலுக்கு இப்போ விஜய் சேதுபதி ஒரு ஆளை விட்டு பத்தில் தம்பி நாய் ஏன் கத்துது, பிஸ்கட் தீர்ந்து போச்சுன்னே அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு போனால் அப்பாவி அங்கே அங்கே போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்கு, அதுக்கான நியாயம் கிடைக்காது இல்லை.
ம். ஆமா. நிச்சயமா கிடைக்காது.
நம்ம குலைக்கிற நம்ம காசை வாங்கிட்டு போயிட்டா நியாயம் எப்படி கிடைக்கும்?
ம். ம், ம், ம்.
அப்போ என்ன செய்யணும்? கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? என்னை போடுற என்னிட்டு தான் வரணும் இல்லை, ஏதோ ஒரு வழக்கறிஞர் பாருங்க, ஒரு வக்கீலை வச்சேங்க, எல்லாத்துக்கும் ஒரு வக்கீலை வச்சேங்க, புகார் கொடுங்க, புகார் கொடுத்து நடவடிக்கை எடுங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுதான் சரியான விஷயம். விஜய் சேதுபதி நல்லவர் நான் சொல்லலை.
ம், ம். ம்.
அந்த சொல்லுவார்ல வடிவேலு, ஒத்த பாம்பு டோட்டல் க்ளோஸுங்க, ஒத்த பப்புள் காமில் உன் மகன் டோட்டலாக முடிச்சு விட்டு போயிட்டாப்புல விஜய் சேதுபதி பையன்.
ஆமா.
வாயை மூடிட்டுறா, ஏன்டா அங்கே போய் ஏதாவது இவர் ஏதாவது கருத்து பேசுறேன்னு பேசி.
இல்ல இவரே ரொம்ப கருத்து பேசக்கூடிய நபர் தானே விஜய் சேதுபதி. எல்லாருக்குமே வந்து அறிவுரை சொல்லக்கூடிய நபர் தானே இவரு.
நான் என்ன சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் ஒரு சாதாரணமாக இருந்து மேலே வந்திருக்காரு.
ம்.
அவரோட
இல்ல அது ரைட். நான் அப்படி கேட்கல. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கஷ்டப்பட்டு மேல வந்துட்டீங்க. ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே முட்டாள், நான் சொல்றது தான் சரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பேசக்கூடிய என்ன மனநிலை அது?
அப்படியே பேசுகிறாரு.
ம். ஆமா.
என்ன
எல்லாருக்கும் அறிவுரை சொல்றது யாரு வேல?
அப்படியெல்லாம் இல்லை, அம்மா பேசுவார் அவர். யதார்த்தமான பேச்சுக்கள் தானே.
ம்.
நம்ம எப்படி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாருக்குமே மனசில் வந்து அதிகமான காயம் இருந்தது.
ம். ம்.
அது தனியாக உட்காந்து குளத்தங்கரில் உட்காந்து உளறிக்கிட்டு இருந்தோம். குளத்தங்கரையில் கேமரா வச்சுருக்கா உளறுறோம், அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
எல்லாரோட அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணுறாங்க.
ம்.
எம்ஆர் ராதா ஸ்டைலில் இதையும் முடிக்கிறேன்.
ம்.
நாட்டில் நல்லது சொல்கிறதுக்கே நாலு பேர் தான்டா இருக்கான், அவனையும் அடித்து கொன்னுடுங்க, அப்புறம் நாகரிகம் வளராது, நல்ல புத்தியும் வளராது.
ம். ம். சரி. நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப ஸ்ரீ ரெட்டின்னு ஒருத்தவங்க பல பேர் மேல புகார் குடுத்தாங்க. புகார்ன்ற மாரி குற்றச்சாட்டு எழுப்புனாங்க. அவங்களும் புகார் குடுக்கல. நெறைய நடிகைகள் சொல்லக்கூடியது இந்த மாரி தான். அட்ஜஸ்ட் பண்ணாதாங்க இங்க வாய்ப்பே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெண்கள் வந்து இப்படியெல்லாம் இருக்கிற இந்த சூழல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் சினிமாக்குள்ள போகணும்னு விருப்பப்படுறாங்களா? அப்புறம் ஏதாவது நடந்துருச்சுன்னா வந்து வெளிய சொல்றாங்களோ?
நான் என்ன சொல்கிறேன், அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணாதீங்க, எல்லோரும் போயிடுங்க.
ம்.
வெறும் ஆம்பளை வச்சு இவன் எப்படி படம் எடுப்பான்?
ம்.
ஹீரோயின் தானே இப்போ ரெண்டு பேரும் பாட்டு பாட முடியும்.
ஆமா.
நீங்கள் ஒழுங்காக போதைக்கு போயிடுங்க. உங்கள் திறமை மேலே உங்க நம்பி இருக்குல்ல, ஓகே, எந்த ஃபீல்ட்லேயும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இல்லை.
ம். ம்.
சினிமாவில் மட்டும் ரெக்கக்னைஸ் பண்ண வார்த்தையாக இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு.
ம்.
நமக்கு திறமை இருந்தால் வாய்ப்பு கொடு சார், நான் நல்லா நடிப்பேன், இரவு பகல் பார்க்காம நல்லா நடித்து கொடுப்பேன், நல்லா படுத்து கொடுக்க மாட்டேன், நடித்து கொடுக்குறேன், நீ நடிக்கவா படுக்கவா அப்படின்னு நீ சொல்ல வேண்டியது தானே.
ம். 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 இல்லை, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணாதான் வாய்ப்பே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம சினிமாவில் பெரிய ஆள் ஆகணும், நடிகை ஆகணும், மிகப்பெரிய செலிபிரிட்டி ஆகணும்லாம் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
அப்போ வாயை மூடிட்டு போயிட்டு இருங்க, வாயை திறக்காதீங்க.
ஆஹா.
ஒத்துக்கிட்டீங்கள, ஏற்றுக்கிட்டீங்கள, மூடிட்டு சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருங்க.
ம். ம்.
அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து குறை சொல்கிறீங்க. அவங்களால வாய்ப்புகள் வேணும், வசதிகள் வேணும், சம்பாரிச்சிக்கணும், வாடி மேலே மாடி கட்டிடணும், அப்புறமா வந்து குறை சொல்லணும், அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்ட்டு. இதெல்லாம் என்ன பொழப்பு இதெல்லாம்? அந்த அது சொல்லவே கூடாது, வாய் மூடிட்டு இருக்கணும்.
சொல்லவே கூடாது அப்போ அவங்க. ஒரு வழக்கறிஞராக நீங்கள் இதுக்கு சொல்லக்கூடாது இல்லையா?
அவர் எப்படி சொல்லணும்?
ஆ. எப்
நான் தான் உனக்கு குற்றம், நீ அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணாதான் நீ வீட்டுக்கு போ, ஒழுங்கா இரு, வேறு வேலையை பாரு, இது ஒன்று தான் வேலையா?
ம்.
அனிதா நீட்டுக்காக செத்துன்னு சொன்னாங்கல்ல, அது ஒன்று தான் படிப்பா அந்த உலகத்தில், வேறு படிப்பே இல்லையா?
ஆமாம். ம். ம்.
டாக்டர் ஆகாதவன் பூரா செத்து போயிட வேண்டியதானா?
இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நீங்கள் விஜய் கட்சின்னு நினச்சுன்னு உங்களெல்லாம் திட்ட வந்துருவானுங்க.
ஏன்
விஜய் தான் சொன்னார், நீட்டு மட்டும் தான் படிப்பா, எவ்வளோ படிப்புல இருக்குன்னு சொன்னார்.
அதெல்லாம் இல்லை. நான் நான் இந்த கருத்து என்னோட கருத்து.
ம்.
இதெல்லாம் தவறான உதாரணம், சூசைட் பண்ணிலாம் காமிக்கக்கூடாது.
ம்.
நம்ம நின்று எதிர்த்து போராடணும்.
ம். அது சின்ன குழந்தைண்ணா, அதை நம்ம குற்றம் சொல்ல விரும்ப.
அதெல்லாம் இல்லை, அது தப்பு. அது நீ நல்ல மார்க் எடுத்திருக்க, அடுத்த வருஷம் எழுதிட்டு இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம், அதை விட்டு த சாவுறது எப்படி?
ஆ. ம்.
அதை வச்சு குளிர் குளிர் காஞ்சது யார்? பாலிடிக்ஸ் தான் நடந்துச்சு.
ம்ஹும்.
அதெல்லாம் தப்பான விஷயம் தம்பி, அதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இதெல்லாம் தவறான முன்னுதாரணத்தை விதைக்கக்கூடாது.
ம். ம்.
உனக்கு ஒரு துன்பம் நடந்தால் வா, எதிர்த்து போராடு, வா சொல்லு.
ம். ம்.
ஏன் ஏங்க வெள்ளைக்காரனே எதிர்த்து நின்றுருக்காங்க நம்ம ஆளுங்க, பீரங்கிக்கு முன்னாடி நின்றுருக்கான், சுடுறா வாடான்னு.
ம்.
இதெல்லாம் சாதாரண. சீரட்டி சொன்னாங்களே, இப்போ எங்கே போனாங்க சீரட்டி?
ம்.
அன்றைக்கி மீன் அலசுற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்திருக்காங்க.
ம்.
மேலே அது மந்த இதே போட வேண்டியது, அது பேர் என்னது, இந்த சேலையே போட வேண்டாம்.
சேலையா?
அதாவது அப்படி தான் நடுவில் ஒரு பூணூல் மாதிரி போட்டிருக்கு, அதாவது அப்படி அப்படியே தெரியுது.
ம். ம்.
நீ குறை சொன்னிய விஷாலுக்கு, அந்த டாக்குக்கு அனகொண்டா பெருசு இருக்குன்னு சொல்லிச்சு விஷாலுக்கு.
ம். அப்படியேவா சொன்னாங்க?
அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் அப்படியே சொன்னாங்க, அப்படியே சொன்னாங்க.
ஆ.
நான் போய் பேச மாட்டேன், ஆதாரம் இருக்குது, எல்லா ஃபுட்டேஜ் எல்லாமே பேசுறதுக்கு இல்லை. அப்படி சொன்னாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். ம்.
அவங்கள்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கணும்ல. ஹேமா கமிட்டின்னு கேரளாவில் எடுத்தாங்களே தம்பி, மோகன்லால் ஏகப்பட்ட பேர் மாட்டினால.
ஆமாம்.
நம்ம நாட்டில் எடுக்கணும்னு போய் நான் புகார் கொடுத்தேன் கமிஷனர் அருண்ட்ட, இங்கே ஒரு கமிட்டி வைங்க, இங்கே எல்லாம் அவங்கவுங்க அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறாங்க.
ம்.
நிறைய நடிகர் சஸ்பெக்டாக செத்துருக்காங்க.
ம்.
யார்? சில்கு ஸ்மிதா, இவர் மோனல், சிம்ரனோட தங்கச்சியே சூசைடு தாங்க.
ம். ம்.
ஏகப்பட்ட பேர் செத்துருக்காங்கல்ல. அப்போ ஏதோ ஒரு அழுத்தம் இங்கே நடந்திருக்குல்ல.
ம். ம்.
பிரத்யுஷான்னு ஒரு நடிகர் ரேப்பு நடந்திருக்கு.
ம்.
இங்கெல்லாம் கீறல்களே இருந்துச்சுன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொன்னிச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ம். ம். ஷோபா?
சோபா, இவ்வளோ விஷயம் இருக்குல்ல.
ஆ.
அப்போ நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்ல.
ம்.
சினிமா துறையை பொறுத்தவரையும் தம்பி,
ம்.
ஒரு அரகண்டு அட்ராசிட்டி பண்ணாலும் அது ஓகே தாங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க.
ஓஹோ.
ஆனால் கலைத்துறை அது அப்படி இல்லை. அது புனிதமான ஆள்கள்லாம் இருந்தது.
ம் ம்.
அன்னைக்கே N S Krishnan, M K T Thyagaraj போதெல்லாம் கொலை கேஸில் மாட்டவங்க தான் தம்பி.
ஆமாம்.
லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் அதோட போச்சு இவங்க கேரியர்.
ம். ஆ.
தப்பாக போச்சுன்னு வச்சுங்க ஒன்ஸு தூக்கி எறிஞ்சிருச்சு நம்ம ஜனம்.
ம்.
அது மாதிரி எடுத்துக்காது. ஆனால் விஜய் சேதுபதி, நான் விஜய் சேதுபதி முட்டெல்லாம் கொடுக்கல, பட் நான் விட்டும் கொடுக்கல.
ம்.
நான் இந்த பெண்களுக்கு என்ன சொல்கிறேன், நான் உங்களை உங்களையும் விட்டு கொடுக்கல, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்கன்னு சொல்கிறேன். லீகலைஸ் பண்ணுவோம், பண்ணி விசாரிப்போம்.
ம். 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 ம்.
பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கிட்டு போனீங்கன்னாக்கா அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, அது அட்டூழியம் இல்லையா? அது மிரட்டுறது, ஆம்பளை மிரட்டுறது, படுக்கிறது, அப்புறம் வீடியோ வச்சுட்டு மிரட்டுறது, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ம். ம். ம்.
சம்மதிச்சானே படுத்தீங்க இல்லை உங்களை தூக்கிட்டு போய் கற்பழிச்சாங்களான்னு கேட்குறேன். ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவர் கேட்டார்ல, நான் அப்படியே குத்த வச்சு உள்ள சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போனேனா அப்படின்னு.
யார் அண்ணனே சொல்றீங்க?
தெரிலப்பா, நீ என்ன ஏதாவது கோத்து விடாதப்பா.
ஆ.
சரி அண்ணனை தான் வச்சுக்கய்யா.
அண்ணன் தான் சொன்னாரு.
ம்,
அண்ணன் வெளிப்படையா இருக்காரு. அண்ணன்லாம் குறை சொல்லக்கூடாது நம்ம.
நல்ல டைப்பா?
ரொம்ப நல்லவர் அவரு.
ஆ, அதனால் அதுக்கான சரியான விளக்கம் அதுதாங்கிறீங்களா?
இல்ல இல்ல வெளிப்படையான பதில் சொன்னார் இல்லையா? அது நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்புறம் இன்னைக்கு வருவீங்க, நாளைக்கு வந்து புகார் கொடுப்பீங்கன்னா எப்படி அது?
ஓஹோ, புகார் கொடுக்கக்கூடாது.
அப்படி சொல்ல வரல.
ம்,
அண்ணன் அது அண்ணன் வந்து ஒத்துக்கிறார் இல்லையா? நான் பொய் சொல்லல இல்லையா அண்ணன்? அவர் ஆ.
சரி, நான் அதே தான் சொல்கிறேன், அவரோட தரப்புலேயே சொல்கிறேன்.
ஆ.
சரி ரைட், நான் ஏற்றுக்க. நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் அவர் மேலே எனக்கு என்ன வன்மம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் சொன்னார்ல, அதுதான் இதுக்கு விடையே, எல்லாத்துக்கும் விடையே அதுதான்.
ம். ம். ம்.
ஓகேயா?
ம்.
இப்போ விஜய் சேதுபதி ஆமாம் என்ன விருப்பப்பட்டு தான் போனேன், என்ன இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
விருப்பப்பட்டு தான் நீ வந்த, ஆமாம் இப்போ என்ன அப்படின்னா இப்போ இதுக்கு விட என்ன, இது நியாயமா அது?
ம். நியாயம் கிடையாது.
அப்புறம் அண்ணன் சொன்னால் சரின்றீங்க, போதை மறுவாழ்வு மையத்தில் இருக்க பொண்ணு யார், அதை அப்படியே செத்து போயிடலாமா?
ம். ம்.
அண்ணன் சொன்னால் சரியா? நீங்களாம் அண்ணன் விழுதுகள், உன்னால ஊஞ்சல் பிடிச்சி ஆடுங்க.
அண்ணன் விழுதுகள்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறவங்க நம்ம ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது.
பிளாக்மெயிலுங்கிறது தப்புங்க, பிளாக்மெயில் தப்பு தான்.
ஆ. ம்.
அப்போ நியாயம் பெற்று தரணும்ல நீங்கள்.
ம். ம். ம்.
விஜயலட்சுமி ஒரு கற்று கத்துன்னு கத்துது இல்லை, நீங்கள் நேரடியாக வந்துட்டீங்க, நானே வந்துடுறேன். அப்போ வேறு என்ன தான் பண்ண சொல்கிறீங்க நீ?
ம்.
என் வாயை கிளறி எங்கேயாவது கொண்டாந்து முடிச்சு விடணும். நீ இங்கே வாமா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தியா?
ம்.
ஒரு நாள் ப்ரெஸ் மீட்டில் கம்ப்ளைண்ட், அடுத்த நாள் மாமா சீமான் மாமா அப்படின்னு வீடியோ போடுது.
ம்.
அப்போ ஒரு ஸ்டேபிள் இல்லாதவங்கள்ட்ட வச்சு எப்படி நீங்கள் விசாரிக்கணும்?
ம். பணம் மாதம் மாதம் பணம் வாங்கினது ஆ, அதெல்லாம் என்ன கணக்கு?
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்போ அதெல்லாம் அப்போ அது தப்பு தானே அது?
அப்போ அண்ணன் பாதிக்கப்பட்டிருக்கார்ல.
ஓஹோ,
என்னன்னா இது பணமும் வாங்கிப்பீங்க, அவதூறும் பரப்பீங்கன்னா எப்படி அது?
நான் இந்த விஷயத்தில் வந்து நான் உண்மையாகவே நான் சீமானை வந்து எதுலேயுமே அடிச்சு விடலை விஜயலட்சுமி மேட்டரில்.
ஆ. ஆ.
ஏன்னா அவர் ஆனால் கருத்தியல் ரீதியாக ஒன்றோட ஒன்று பேசுகிறாரு, ஓகே, அதெல்லாம் நான் எதிர்த்து பேசுவேன்.
ம்.
இந்த விஷயத்தில் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
சம்மதிச்சு படுக்கிறீங்க, போகிறீங்க, வர்றீங்க.
ம்.
அவர் ஒரு கருத்து சொன்னார், எனக்கெல்லாம் பிள்ளைங்களாம் வயசாயிடுச்சுங்க, இப்போ கல்யாணம் அவனுங்களே பெரியவங்களாயிட்டானுங்க, இன்னமும் நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா நான் என்ன தான் செய்யறது?
ஆமாம். ம்.
அவர் ஒரு ஒரு லீடராக தன்னை கிரியேட் பண்ணி அவர் மனசில் யாராவது ரொம்ப வச்சுட்டு இருக்காங்க.
ஆனா அப்படி சொல்லாதீங்க. நீங்க முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க அப்படி ஆ ஆ
முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை ஒரு பொண்ணை வச்சு நீங்கள் பில் கிளின்டன் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா தெரியும்.
அவரை வந்து கூட படுத்திருந்துட்டு அவர் ஜட்டி வரையும் எடுத்து அதில் விந்து ஓட்டி இருந்த வரையும் வச்சு அந்த லேடிஸை அவர் அசிங்கப்படுத்தி வச்சு, அப்போ உலகம் பூரா லேடிஸ் அசிங்கப்படுத்துறதுலேயே குறியா இருக்காங்க ஆம்பளைகளை.
ம் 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 ம்
எல்லாம் சம்மதிச்சு தானே இருந்தது போனது. அப்புறம் என்ன?
ம் ம் கரெக்டு.
அப்புறம் ஏன் கம்ப்ளைண்ட்டு? நியாயமாக பேசுங்க. நீங்கள் ரொம்ப நான் நியாயம் மீறி பேசுகிறீங்க.
ம்.
அண்ணனை கொண்டு கொத்துட பார்க்குறீங்க இதுலையே.